மாறினார். அதனால் தான் அவருக்கு இந்த பிறந்த நாள் விழா. அதனால் தான் அனைவரும் மறைந்து விட்டால் அவர்களை மறந்து விடுகிற சுபாவம் எல்லாருக்கும் இருந்தாலும் கூட 7 ஆண்டு காலம் என் உள்ளமெல்லாம் துடித்தது. நான் வெற்றியிடத்திலும் மாநில தலைவரிடத்திலும் சொன்ன கருத்துக்கள் அப்படி உழவர் காவலருக்கு நாம் அடக்கம் செய்ததோடு வேலை முடித்து விட்டோமே, மண்ணில் புதைத்து விட்டு மறந்து விட்டோமா என்று கேட்டபோது, நாங்கள் உழவர்களிடத்தில் எல்லாம் நாங்கள் உழவர்களால் நிதி திரட்டி இந்த மணிமண்டபத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னபோது மனமூர்ந்து நிதி கொடுத்து உங்கள் நிதியால் அந்த மகத்தான மனிதனுக்கு நாதகமண்டபாளையத்தில் மணிமண்டபம் எழுப்பி இருக்கிறீர்கள். காரணம், உழவர்களுக்கு உழைத்தால் யாரும் மறக்க மாட்டார்கள் என்பதற்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி ஐயாவும் உழவர் காவலரும் சான்று சான்று. உழவர் தொழில் இருக்கும் வரை இவர்கள் புகழ் ஓயாது. அதற்குத்தான் இந்த விழா. இப்படி நல்லவர்களை நாம் வாழ்த்துகிற போதுதான் இந்த நாடும் நாட்டு மக்களும் நல்லவர்களாக நாமளும் வாழ்ந்தால் நமக்கும் புகழாரம் கிடைக்கும் என்கிற எண்ணம் உருவாகும். அதற்குத்தான் இந்த விழா. அதே போல இன்றைக்கு இந்த நன்னாளில் உழவர் காவலர் விவசாயிகளுக்கு பிரச்சனை என்றால் அவரை அழைக்க வேண்டிய அவசியமே ஏற்படாது. அவராக தானாக முன்வந்த அந்த பிரச்சனையில் களம் காண்பார், வெற்றி காண்பார். இன்றைக்கு நான் ஏற்கனவே இங்கே பேசுகிற போது சொன்னேன், நொய்யல் நதியில் நான் சின்ன வயதாக இருக்கிற போது, பள்ளி 6ஆம் கிளாஸ் படித்துக் கொண்டிருக்கிற போது, என்னுடைய பெரியம்மா, எங்க அம்மாவோட அக்கா சுல்தான்பேட்டை, மங்களம் சுல்தான்பேட்டையில் இருப்பாங்க. தண்ணி பயங்கரமான வேடை. ஆனால் ஆத்தில் சென்று ஊத்து தோண்டி தண்ணி கொண்டு வந்து நானும் அந்த ஊத்து தண்ணி குடித்தவன். ஆனால் நொய்யல் தூய்மையாக இருந்தது. இன்றைக்கு என்னுடைய வாழ்விலேயே நொய்யல் பாழடைந்து போய்கொண்டிருக்கிறது. மீண்டும் இது பாழடையுமானால் எதிர்காலத்தில் இந்த பகுதி தண்ணீர் இருந்தும் வாழ தகுதியற்ற பகுதியாக மாறிவிடும். இந்த உழவர் காவலர் பிறந்த நாளில் சபதம் ஏற்போம், நொய்யலை மீட்டெடுப்போம் என்பதற்குத்தான் இந்த கூட்டம் சாமனாபுரத்தில் நடைபெறுகிறது. இங்கே பேசுகிற போது மாநில தலைவர் கூட சொன்னார், ஜூலை 5ஆம் தேதி சூலூரில் வைத்திருக்கிறோம். இன்றைக்கு மீண்டும் சூலூருக்கு அருகாமையில் இருக்கிற இந்த சாமலாபுரத்தில் வைப்பது சரியாக இருக்குமா என்று கேட்டபோது, வெற்றி அவர்களும் கேட்டபோது நான் சொன்னது, நொய்யல் சார்ந்த பகுதிகளில் இதை நடத்த வேண்டும், நொய்யலை மீட்டெடுக்க. அதற்கு பல்லவாளையம் குளமும் சாமனாபுரம் குளமை சாட்சி என்று சொன்னேன். காரணம், அருமைக்குரிய நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாம் கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாமனாபுரம் குளத்தையும் பல்லவாளையம் குளத்தையும் மிகப்பெரிய செல்வந்தர்களோடு மங்களம் மேற்கு லோற்றையும் ஒன்றிணைந்து பல ஆயிரம் கோடி, இன்றைக்கு 2 கோடி ரூபாய்க்கு மேல் செலவழித்து இங்கே வந்திருக்கிற உள்தோட்டத்த மணியண்ணன் உட்பட நம்முடைய சாமனாபுரம் பேரூராட்சி தலைவர் உட்பட அத்தனை பேருக்கும் தெரியும் அந்த குளத்தை தூர்வாரினோம். அந்த குளத்தை எந்த நோக்கத்திற்காக இவர்கள் எல்லாம் செல்வந்தர்கள் எல்லாம் தங்கள் பணத்தை எடுத்துக் கொடுத்தார்கள்? மழை காலங்களில் வருகிற தண்ணீரை சேமித்து வைத்தால் இந்த பகுதி தூய்மையான தண்ணீர் பகுதியாக மாறும் என்கிற நற்பாசையில் நல்லதை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இதை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? இன்றைக்கு மழை காலங்களில் வருகிற தண்ணீரை எல்லாம் குளங்களில் நிரப்புவதில்லை. உதாரணத்துக்கு செம்மாண்டம்பாளையம் குளம், அருமைக்குரிய நம்முடைய சுரேஷ் அவர்கள் அங்கு ஒரு நிகழ்வு நடத்துகிற போது அந்த குளம் பாதி குளத்தில் கழிவு நீர் தான் இருக்கிறது. மழைக்கு வந்து நொய்யலாற்றில் வந்த தண்ணீர் அந்த குளத்துக்கு வரவில்லை. காரணம், இப்பொழுது எனக்கு ஏற்படுகிற சந்தேகம் மட்டுமல்ல, இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு ஏற்படுகிற பருத்த சந்தேகம், இந்த நொய்யல் இன்றைக்கு சாமனாபுரம் குளமாக இருக்கட்டும், பல்லவாளையம் குளமாக இருக்கட்டும், மங்களத்திற்கு அருகாமையில் இருக்கிற சின்னாண்டிபாளையம் குளமாக இருக்கட்டும், செம்மாண்டம்பாளையம் குளங்கள் எல்லாம் விவசாயிகள் பயன்பாட்டுக்கு உண்டான குளங்களாக இன்றைக்கு இல்லை. அது மீன் பிடிப்பவர்களுக்கான குளமாக மாறிவிட்டது என்பதுதான் யதார்த்த உண்மை. காரணம், நல்ல மழை நீர்களை அதில் சேகரித்தால் மீன் வளர்ச்சி பெறாது, கழிவு நீர்களை கலந்தால் மீன் வளர்ச்சி பெறும். அதற்கு மீன் வளர்ச்சி பெற்றால் தங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் என்று மீனை ஏலம் எடுத்திருப்பவன் நிர்ணயிக்கிற நிலைக்கு இன்றைக்கு இந்த குளங்கள் எல்லாம் போய்விட்டது. அதை மாற்றாக வேண்டும். அதற்குத்தான் இன்றைக்கு நாம் நினைத்திருப்பது நொய்யல் நன்னீருக்கான இயக்கத்தை துவக்கி நிச்சயமாக மழைக்காலங்களில் வருகிற தண்ணீரை நாம் சேமித்தாக வேண்டும். ஒன்று, கழிவு தண்ணீர்களை நொய்யலாற்றில் கலப்பதை தடுத்தாக வேண்டும். இரண்டு, நொய்யல் ஆற்றங்கரைகளில் எந்த ஆலைக்கழிவுகளும் வராமல் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்று, நான்காவதாக பிரதானமாக நொய்யலாற்றில் குப்பை கொட்டுவதை தடுக்க வேண்டும். இந்த நான்கையும் 10 ஆண்டு காலம் தீவிரமாக செயல்பட்டால் இந்த நொய்யலாற்று மீண்டும் தூய்மையான நதியாக மாற்ற முடியும். அதற்கு நீங்கள் கரங்கோருங்கள். அதற்கு இந்த தண்ணீருக்கான இயக்கமும் கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கமும் ஏர்முனை இளைஞர் அமைப்பும் உங்களோடு ஒருங்கிணைந்து பணியாற்றும். அதற்கு நீங்கள் முன்வாருங்கள், முன்வாருங்கள் என்று கேட்டு தலைமையுரை ஆற்றச் சொன்னவர்களுக்கும் தலைமை தாங்கி நடத்தச் சொன்னவர்களுக்கும் என் கருத்துக்கு செவிமடித்த உங்கள் அத்தனை பேர் பாதமலரை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.